சார்.
ம்.
நானே தான் உங்களை மாதிரி ஒருத்தர் எங்கன்னா ஹாஸ்பிட்டல் செலவுக்கு போனேன்னா ஒரு கார் வச்சு கொடுப்பாரு.
ம். ம்.
ஒயின் ஷாப்பில் வேலை செய்கிறாரு அவர்.
ம்.
ஏதோ ஒரு ஆள் கிடச்சிது ரெண்டாயிரம் ஆயிரம் ரூபாய் அப்படி கொடுப்பாரு சாப்பாடு செலவுக்கு.
ம். ம்.
கடன் வாங்கி கடன் வாங்கி பார்த்துட்டேன். இப்போ முடியாம தான் வீட்டிலேயே விட்டேன் நான் எங்கள் அம்மா கிட்ட. நான் என்னால் பார்க்க முடியல.
ம். ம். ம்.
எந்த
அம்மா Purasai உதவாது.
வேண்டாம்.
அண்ணன் இருந்து தம்பி இருந்து எனக்கு எந்த உதவியுமே கிடையாது. என் புள்ள இருந்து எனக்கு புள்ள கூட எனக்கு நூறு ரூபாய் கொடுத்து ஹெல்ப் பண்றது கிடையாது. மிஞ்சி கேட்டால் தேடிய வீட்டை விட்டு போறியா, வெளியில போடி தேடியா நான் இதை தான் பேசுவேன்.
ம்.
எனக்கு யாருமே கிடையாது. எனக்கு என் பொண்ணு தவிர எங்க அம்மாவே எங்க அம்மா பாத்துக்கிறாங்க.
ம்.
எனக்கு ஹெல்ப் பண்றதுக்கு யாருமே இல்லை. நான் ஹாஸ்பிட்டல்ல வந்து ரெண்டு வருஷமா இருந்தேன்.
ம்.
செங்கல்பட்டுல ஒரு வருஷம் இருந்தேன், ஓமந்தூரார்ல இருந்தேன், திருவண்ணாமலையில இருந்தேன்.
ம்.
தனிமையாக தான் இருந்தேன் நான். அங்கே போடுற கோயிலில் சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுக்கின்னு அதே சாப்பிட்டு நான் அதே காலத்துக்கு வச்சுட்டு இப்போ முடியாம தான் வந்துட்டேன் வீட்டுக்கு. நான் நம்மளுக்குன்னு பத்து ரூபாய் நீங்கள் கொடுத்தா கொடுக்குறீங்க, எத்தனை நாளைக்கு கொடுப்பீங்க, நம்ம கஷ்டப்பட்டுக்கலாம்ன்றதால வந்து வீட்லயே விட்டுட்டு உக்காந்துட்டு வேலைக்கு போகிற அம்மா கிட்ட விட்டுட்டு ஒரு துணி எடுத்து கொடுக்க கூட என்னால் முடியல. அது மாதிரி நிலைமை ஆயிட்டேன் நான் திருவண்ணாமலையில் இருக்கும்போது. அப்புறமா டாக்டருங்க நைட்டி எடுத்து கொடுப்பாங்க, புடவை எடுத்து கொடுப்பாங்க. ஏதோ அவங்களால முடிஞ்சது செஞ்சாங்க எங்களுக்கு. ஓமந்தூராரா செங்கல்பட்டுல கூட ஒருத்தர் ஆயிரத்தி ஐநூறுரூபா ஆயிரத்தி ஐநூறுரூபா கொடுத்து அஞ்சு ஊசி வாங்கி கொடுத்தாரு. போட்டுக்குமா நான் வாங்கி தரேன், உன்னால முடியல, சின்ன பொண்ணுமா. சார் என்னால் காசு புரட்ட முடியல சார். என்ன அவர் டாக்டர்னு தெரியல, அவர் வேற யாருன்னு தெரியல. ஆனால் அவர் ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து அஞ்சு இன்ஜெக்ஷன் வாங்கி கொடுத்தாரு. ஓமந்தூரார்ல ஒருத்தர் சொல்லி விட்டாரு, முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் ஒரு இன்ஜெக்ஷன், அது ரெண்டு இன்ஜெக்ஷன் போட்டாங்க. அது மாதிரி சொல்லி சொல்லி அவங்க கிட்ட பிச்சை கேட்குற மாதிரி போய் அழுதான் வெளியே பார்த்தேன். ஆனா பார்த்தாங்க, பார்த்தோம் நல்லா இல்லை. இன்னைக்கு ஓடுற பொண்ணு உக்காந்துக்கினா, ஆனா அடுத்த பசங்க பார்த்து கிண்டல் பண்றாங்க. என் பொண்ணை பார்த்து எனக்கு நடக்குமோ அப்பதான் எனக்கு நல்ல நாலஞ்சு பெற்று வச்சு எனக்கு அவங்களே நல்லா இருந்தாங்க.
சரிம்மா, அழுவாதீங்க அழுவாதீங்க
எனக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு.
அம்மா, நீங்க அழுவாதீங்கம்மா. நீ
திடீர்னு உக்காந்துக்கினா கூட எனக்கு யாருமே இல்லை.
இல்லம்மா, நீங்க அழுவாதீங்க. அந்த பொண்ணை நாங்க படிக்க வைக்கிறோம் மூணு வருஷம் நாங்க. நீங்க அழுவாதீங்க
திடீர்னு செத்து போயிட்டா கூட அது எப்படி இருக்குமோ செத்துருமோ தெரியல.
அம்மா, நீங்க அழுவாதீங்கம்மா, நாங்க படிக்க வைக்கிறோம் அந்த குழந்தைய. நாங்க இருக்கிறாரு, இருங்க, அப்படியே இருங்க, ஒண்ணு இருங்க.
கடவுள் இருக்காரு, நீங்க பார்த்து கவலைப்படாதீங்க. ஏதாவது ஒரு வழி கிடைக்கும்.
ம் ஓகே, இப்போ நம்ம இன்னைக்கு வந்து இதுல காஞ்சிபுரம் வந்துக்கிறோம். காஞ்சிபுரத்துல இருந்து பத்து கிலோமீட்டர் தள்ளி ஒரு குக் கிராமம். இந்த குக் கிராமத்துல வந்து பாத்தீங்களா, அங்க பாத்தீங்க பாக்கிய லட்சுமின்னு ஒரு பெண் பிள்ளை, வயசு இருபத்தி நாலு வயசு. அந்த குழந்தைக்கு வந்து பாத்தீங்கன்னா நாலு வருஷத்துக்கு முன்னாடி நாலு போலியோ டிராப் வந்து கால் சேர்ந்து இழந்துடுச்சு. அது தவிர அது தவிர படிப்பு படிப்பு வர படிப்பு நாலு வருஷம் விட்டு போச்சு அந்த குழந்தை. இன்னைக்கு வந்து நம்ம வந்து நம்ம இன்னைக்கு Purasai Uthavum Kai அறக்கட்டளை சார்பாக இன்னைக்கு அந்த பொண்ணை வந்து நம்ம வந்து பதினெட்டாயிரம் ரூபாய் பீஸ் கட்டி இருக்கிறோம். இல்ல இன்னைக்கு பதினெட்டாயிரம் ரூபாய் காலேஜ் அந்த குழந்தை இட்டு போய் பீஸ் கட்டி இருக்கிறோம். அந்த குழந்தை அந்த குழந்தை நல்லா இருக்கணும், பாத்துக்கிறோம். கடவுள் இருக்கிறாரு. ஏதாவது ஒரு வழியில பாக்கியலட்சுமி பாக்கியலட்சுமி போன் போடு, நீ நல்லா படி. இப்போ உனக்கு புக்ஸ் வேணுமா, என்ன நோட்ஸ் வேணும், எது இருந்தாலும் மெசேஜ் போடு, உனக்கு தானா வரும், தானா வரும். நீ படி, மூணு வருஷம் படி. நீ இல்ல மூணு வருஷம் முடிச்சிட்டுனா ஒரு ஜாப் வேலை கிடைக்காது. வேலை கிடைச்சுன்னா நீ சம்பாதிக்க ஆரம்பிச்சுன்னா பத்து பேர் தேடின்னு வருவாங்க சொந்தக்காரங்க. ஓகே, புரியுதா? எதை பத்தி எதை பத்தி கவலைப்படாத. எதை பத்தி நீ கவலைப்படாத, கடவுள் இருக்கிறாரு, புரியுதா? கடவுளை நம்பு, கண்டிப்பா நல்லது நடக்கும். இன்னைக்கு நாங்க வந்தோம், உன்னை இட்டுன்னு போய் இன்னைக்கு இட்டுன்னு போய் சேர்த்துட்டு வந்த மாதிரியா காலேஜ் இல்ல. அப்ப இப்ப நாங்க போய் சேர்த்த பேரு எல்லாம் பிரின்சிபால் வந்து பிரின்சிபல் கரஸ்பாண்ட் ஓடாதாங்களா இல்ல உன்னை பாக்கிறதுக்கு, அந்த மாதிரி நடக்கும் இனிமேல். எதை பத்தி எதை பத்தி கவலைப்படாத, நல்லதே நடக்கும், ஃபுல்லா நல்லதே நடக்க, தைரியமா இரு. ஆமா, நீங்க என்ன பண்ணி உங்க பொண்ணை பத்திரமா பாத்துங்க, அந்த பொண்ணை கண்கலங்காம பாத்துங்க. அந்த குழந்தைக்கு கூடி சீக்கிரம் கூடி சீக்கிரம் இது நல்லாயிடும். எதை பத்தி நீங்க எதை பத்தி நினைக்காதீங்க, புரியுதா? சொல்லு பாக்கியா, ஏன் ஒரு மாதிரி சிரி பாக்கியா, ஏன் அழுவுற நீ? சிரி சிரி பாக்கியா.
சாப்பிட்டாங்க.
ஆஹ் பாக்கியலட்சுமி தா பாக்கிய, இனிய இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
அதெல்லாம்
வாங்கிக்கமா, வாங்கிக்க.
ஒரு அப்பாவா நினைச்சு கொடுக்குறா, வாங்கிக்க. இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். எனக்கு போன் போடு, நீ போன் போட்டு என்ன வேணாலும் கால் பண்ணு. வந்து உனக்கு இல்ல உனக்கு என்னென்ன பண்ணணுமோ ஹெல்ப் நான் பண்றேன்.
Thank you.
Okay, தைரியமா இரு.
சிஸ்டர், இனிமே உங்க டைம் நல்லா இருக்கும் சிஸ்டர்.
Thank you.
ஆமா, இனிமேல் நல்லா இருக்கும், எதை பத்தி நினைக்காத. அந்த குழந்தை நடக்க ஆரம்பிப்போம், ரெண்டு வருஷத்துல ஒரு வருஷம் ஒரு வருஷத்துல நடக்க ஆரம்பிப்பா. தைரியமா இருக்கலாம் நீங்க, எதை பத்தியும் கவலைப்படாதீங்க.
அம்மா, இதுக்கெல்லாம் உங்களுக்கு நல்லது நடந்ததுன்னா புரசை உதவும் கைகள்லாம் மறந்துடாதீங்க.
ஓகே,
கண்டிப்பா.
மறக்க மாட்டேன் ஐயா.
ம் சரி, ஓகே. அம்மா இதுல ஒரு கையெழுத்து போடுங்கம்மா.